அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகளே, இந்த வீடியோவில் வர இந்த ஃபோட்டோ பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கும் நம்ம எந்த இடத்துக்கு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. பூங்காக்கு தாங்க வந்திருக்கோம். இப்போ புதுசாக ஓப்பன் பண்ண பூங்காக்கு தான் வந்திருக்கோம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம Tirukoilur road, ஹைவே ரோடு இருக்குது பார்த்தீங்களா, பைபாஸ் அந்த இங்கே தான் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்லேயே இந்த கார்மெண்ட்ஸ் இருக்கும். அந்த ஏரியா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா செம்ம பைக்கு, செம்ம டிராஃபிக்காக இருந்ததுங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஜனங்க அதிகமாக வந்திருந்தாங்க. இது ஏன் சொல்கிறேன்னா, இந்த ஓப்பன் பண்ணும்போது கூட இந்த அளவுக்கு கூட்டம் இருந்திருக்குமா, நான் சனிக்கிழமை கூட இந்த அளவுக்கு கூட்டம் இருந்திருக்குமான்னு தெரில. ஞாயிற்றுக்கிழமை அந்த அளவுக்கு கூட்டமாக இருந்தது. அதை வச்சு தான் நான் சொல்கிறேன். நான் உள்ளே நுழையும் போது பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸில் செம்ம கூட்டமாக இருந்தது. நான் என்ட்ரன்ஸில் இங்கே நுழையலை, நான் என்ட்ரன்ஸோட வீடியோ காமிக்கிறேன். அந்த இடத்துல தான் எடுத்தேன். ஆனால் நான் எடுக்கும்போது, நான் உள்ளே நுழையும் போது வீடியோ எடுக்கலை. பெரிய நான் ரிட்டர்ன் வெளியே வரும்போது தான் நான் வீடியோ எடுத்திருந்தேன். அதோட வீடியோ ஸ்கிப் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வெளியே வந்தோன்னே எடுத்த வீடியோ இது. நீங்கள் பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும் எந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வண்டிங்க நிற்கிது அப்படின்னு சொல்லிட்டு. செம்ம க்ரௌடுங்க. நான் எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளோ ஜனங்க வந்திருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஃபுல்லாக காரு, பைக்கு, ஆட்டோ அந்த மாதிரி தான் இருந்தது. நானே ஷாக் ஆகிட்டேன், என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம ஊரில் இந்த மாதிரி இவ்வளோ ஜனங்க வந்திருக்காங்களா பார்க்குறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நீங்களும் வந்திருந்தீங்கன்னா இந்த பூங்கா எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கமெண்ட்டை சொல்லுங்கள். வராதவங்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். நாங்கள் வந்து போகும்போது பார்த்திங்கன்னா செம்ம கூட்டமாக வந்து உள்ளே நுழையும் போதே நுழைய முடியாத அந்த அளவுக்கு தான் இருந்தது. என்ட்ரன்ஸில் இப்போ பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நாங்கள் ரிட்டன் வந்துட்டோன்னு தான் இந்த வீடியோ எடுத்தோம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் க்ளோஸ் மாதிரி கொஞ்சம் பூட்டி வச்சுருந்தாங்க. அதுக்கடுத்து நான் நம் திருவண்ணாமலை அப்படின்னு சொல்கிற இடத்துல வந்து எல்லோரும் நின்று நான் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. நான் உள்ளே இருக்கும்போது வெளியே வரந்த வந்து நான் இங்கே வீடியோ எடுக்க ஆரம்பிச்சோன்னா கொஞ்சம் பேர் வந்து கொஞ்சம் அங்கே நீங்களே பார்த்துருப்பீங்க, சைடில் ஆகிட்டாங்க, வீடியோ எடுக்கிறாங்க, ஃபோட்டோ எடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு நான் ஃபுல்லாக எடுத்துருக்க மாட்டேன், கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்திருப்பேன். இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம அதில் இன்ஸ்டா ஐடி இருக்குது, அதுவும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.
கிடைத்ததில் மன நிறைவு கொள்ளுதல். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் உமக்கு விதித்திருப்பதில் திருப்தியும் மன நிறைவும் கொள்வீராக. மக்களில் உம்மை விட செல்வந்தராய் எவரையும் காண மாட்டீர். இந்த செய்தி ஸஹீஹுல் ஜாமி என்ற நூலிலே 7833 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சோதனை எந்த அளவுக்கு அதிகமாக இருக்குமோ அந்த அளவுக்கு அதற்கு வழங்கப்படும் நன்மையும் மகத்தானதாக இருக்கும். அல்லாஹ் ஒரு சமூகத்தை பிரியப்படுவானேயானால், நேசிப்பானேயானால் அவன் அவர்களை சோதிக்கின்றான். யார் அந்த சோதனைகளை பொருந்திக் கொள்வாரோ அல்லாஹுவும் அவரை பொருந்திக் கொள்வான். யார் அந்த நிலையை பொருந்திக் கொள்ளாமல் அல்லாஹ்வின் மீது கோபம் கொள்வாரோ அப்படிப்பட்ட வேளையில் அல்லாஹுவும் அவர் மீது கோபம் கொள்வான்.
என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய இந்த செய்தி அஹ்மத் என்ற நூலிலே 23633 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள், ஒரு முஸ்லிமினுடைய அனைத்து விஷயங்களும் ஆச்சரியமானதுதான், அவரது அனைத்து விஷயங்களும் நன்மையானதே. அவருக்கு மகிழ்ச்சி ஏற்பட்டால் அல்லாஹ்வுக்கு அவர் நன்றி செலுத்துகிறார், அது அவருக்கு நன்மையாக அமைகிறது. அவருக்கு துன்பம் ஏற்பட்டால் பொறுமையை மேற்கொள்கிறார், அதுவும் அவருக்கு நன்மையாக அமைகிறது. அல்லாஹ் அவருக்கு வழங்கிய விதியை ஏற்றுக்கொண்டு பொருந்திக் கொள்வதால் மகிழ்ச்சியில் உபகாரியான மகத்துவமிக்க அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துகிறார். துன்பத்தில் அல்லாஹ்வின் ஆணைக்கு அடிபணிந்து பொறுமையை மேற்கொள்கிறார். அல்லாஹ் விதித்ததை திருப்தி கொள்கிறார். ஆகவே இந்த இரண்டு நிலைகளும் அவருக்கு நன்மையாகி விடுகிறது. நம்மை படைத்த இரட்சகனாகிய அல்லாஹ் எது நமக்கு கிடைத்தால் அமையப்பெற்றால் நல்லதாக இருக்கும் என்பதை அறிந்து வைத்திருக்கிறான். அதற்கு தகுந்தாற்போல் அல்லாஹ் நமக்கு பயனுள்ளதை அது நன்மையாக இருக்கும் பட்சத்தில் வழங்குகிறான். சில வேளைகளில் அவனே சில செயல்பாடுகளின் மூலமாக நமக்கு சோதனைகளை இறக்கி அருளுகிறான். ஒரு கஷ்டத்தை, ஒரு துன்பத்தை, ஒரு மனதில் நிம்மதியில்லாத ஒரு நிலைப்பாட்டையெல்லாம் உருவாக்குகிறான். அப்படி உருவாக்குகின்ற போது அந்த மாதிரி உண்டான சிரமங்களை உள்வாங்கிக் கொண்டு ஏற்றுக்கொண்டு அல்லாஹுவை நிந்திக்காமல் நம்மை படைத்த ரட்சகன் நமக்கு தந்திருக்கிறான், இதில் நமக்கு நன்மைதான் இருக்கும் என்ற அந்த சோதனைகளை அவர் பொறுத்து